ரீஹபிளிடேஷன் பார்க்கும்போது அதை நீங்கள் ஒரு ஃபிலாசபியாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஏதாவது ஒரு பில்டிங்குள்ளார ஒரு சென்டருக்குள்ளார ரீஹபிளிடேஷன் நடக்கும்னு அவசியம் கிடையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கிராமத்துக்கு நம்ம வந்து போகிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து அங்கே தனக்கு மனநோய் இருக்குன்னு தெரியல, கண்டுபிடிச்சிட்டோம், மருந்து கொடுக்குறோம், சரியாயிட்டாங்க. ஆனால் அவங்களால திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய அளவு அவங்களுக்கு காசு இல்லை, இல்லை வரக்கூடிய வழிமுறைகள் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க வீடு வரைக்கும் நான் போய் மருந்து கொடுத்தேன்னா மருந்து ரெகுலராக சாப்பிட்றாங்க, நல்லாயிடுறாங்க, வேலைக்கு போக முடியுது, அந்த சமூகத்தில் அவங்களை ஒத்துக்கிறாங்க. ஒரு வகையில் பார்த்தா இவங்களுக்கு அவங்க வீடு வரைக்கும் நான் போய் மருந்து கொடுக்கறது ரீஹபிலிட்டேஷன்ற அந்த ஒரு ஃபிலாசபிக்குள்ளார தான் வரும். இன்னும் சில கேஸ் நான் பார்க்கும்போது மனக்குறைவு இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது ஒரு மூளை வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற குழந்தைகள், மென்டல் ரிட்டார்டேஷன் இல்லை இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆவரேஜ் பர்சன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்துக்குள்ளார இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி எழுபதுக்கு கம்மியாக இருக்கும் நீங்கள் ஒரு ஸ்கோர் ஐக்யூ அப்படின்னு எடுத்துக்கும் போது. ஸோ பல பேர் நாங்கள் வந்து பார்க்கறது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தான் ஐக்யூ இருக்குது. ஸோ அவங்க சமூகம் வந்து உள்ளார வந்து எடுத்துக்கிறது கிடையாது அவங்கள. அவன் என்ன அவங்களோட எபிலிட்டி வந்து கம்மி, புரிஞ்சுக்கக்கூடிய திறமை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க அவங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கொடுக்குறாங்க, அவங்களால எவ்வளோ முடியுதோ அதுக்கு வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அதுவும் ரீஹபிலிட்டேஷன் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வேலை பார்க்குற நிறைய ஆர்கனைசேஷன் இருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப மென்டல் ரிட்டார்டேஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து சில இடங்கள்ல இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒன்று ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னொன்று மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து வருது கவர்மெண்ட் கிட்டேருந்து. ஸோ அதுவும் பல பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு வாங்கிக்கிட்டீங்கன்னா இவருக்கு மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னா பல ஸ்கீம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார்டியன்ஷிப்னு நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபேமிலி மெம்பர் இருக்கிறவங்க, இல்லை உங்களுக்கு ஒரு டிசபிலிட்டி பென்ஷன்னு சொல்லிட்டு ரெகுலராக கிடைக்கும். பஸ்ஸு அவங்க எங்கேயா போகணுன்னா அது கன்செஷன் கிடைக்கும். அவங்களும் அவங்க கூட வர்ற ஒருத்தருக்கும் எங்கேயா ட்ரெயினில் போகிறாங்கன்னா அதுக்கு வந்து கன்செஷன் இருக்குது. இவங்களை பார்த்துக்கிற பட்சத்தில் யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்கம் டேக்ஸில் ரிபேட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வருது, Niramaya health insurance scheme. So இதை பற்றி நம்ம அவங்க கிட்ட சொல்லும்போது குடும்பத்தினருக்கு இவங்களால ஏற்படுற ஒரு நிதிநிலை சுமை அது வந்து கம்மியாகுது. அதுவும் வந்து ரீஹாபிலிட்டேஷனோட ஒரு காம்பனண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அடுத்தது இப்படி இருக்கிறவங்க ஒரு மெயின் பிளேஸில் போய் அவங்களால ஒர்க் பண்ண முடியறதில்லை. ஏன்னா இப்போ ஒரு யாராவது ஒருத்தவங்க ஒரு பர்டிகுலர் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு பூவே விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு கஸ்டமர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவர் அதே வேலையை பார்க்கணுன்னா அஃப்கோர்ஸ் அவரால் அவ்வளோ தூரம் பண்ண முடியாது. ஆனால் அவராலையும் வாழ்க்கையில் ஏதாவது பண்ண முடியும், ஒரு திரும்ப திரும்ப பண்ணக்கூடிய வேலைகள். இப்போ சில ஷெல்டர்ட் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப திரும்ப பேப்பர் கவர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இல்லை ஏதோ ஒரு பர்டிகுலர் விதத்தில் மட்டும் தைக்கிறதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி வேலைகள் மட்டும் தருவாங்க. ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க அது பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு எதுவும் வேலை பளு கிடையாது, நீ இவ்வளோ தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு எதுவும் டார்கெட் கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவு என்கரேஜ் பண்ணுவாங்க. அவர் மனசில் ஸ்ட்ரெஸ் இல்லாத பட்சத்தில் அவரால் முடிஞ்ச அளவு செய்வார். முடிஞ்ச அளவு பண்ணும்போது அவருக்கும் வாழ்க்கையில் மனசில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், சாயந்தரம் நானும் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக ஏதோ ஒன்று இருந்தேன், இவ்வளோ பண்ணேன், அது அவ்வளோ பண்ணதுக்காக அந்த ஆர்கனைசேஷன் அவங்களுக்கு கொஞ்சம் பணம் தருவாங்க. ஸோ அந்த ஷெல்டர்ட் எம்ப்ளாய்மெண்ட்டும் நீங்கள் ஒரு ரீஹபிலிட்டேஷன் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ரீஹபிலிட்டேஷன்ன்றது ஒரு ஃபிலாசபியை நீங்கள் பார்க்குறப்ப, நீங்கள் ஓபிடியில் நான் ஒரு பேஷண்ட் பார்க்குறேன், அவருக்கு வந்து நான் டயக்னோசிஸ் கொடுக்குறேன், நீங்கள் இந்த ஒரு பர்டிகுலர் ஆர்கனைசேஷன் போனீங்கன்னா அவங்க பகலில் உங்கள் பையனை பார்த்துப்பாங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற இன்னும் பல பேர் அந்த இடத்துல வராங்க. ஸோ ஒருத்தர் கூட இன்னொருத்தர் கூடி பழகும்போது நிறைய விஷயங்கள் அவங்க கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்படி நான் ஒரு ரெஃபரல் கொடுக்குறேன்னா அதுவும் ரீஹபிலிட்டேஷன் தான். இன்னும் சில பேருக்கு அவங்களால வர முடியும் அப்படின்ற பட்சத்தில் நான் ஒரு டே கேர் சென்டர் வச்சுருக்கேன். அதாவது காலையில் அவங்க வருவாங்க, காலையில சாயந்தரம் வரைக்கும் பார்த்துப்போம். க்ரெஷ்ன்றது கிடையாது. அவங்க வரும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி ஸ்கெட்யூல் இருக்கும். பகல் ஃபுல்லாக அவங்க இந்த வேலைகள் செய்யலாம், இங்கே வர்றது எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே இருக்கிறவங்க என்னை யாரும் கிண்டல் பண்ணுறது கிடையாது, என்னை ஏற்றுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் முடங்கி இல்லாமல் அவங்களும் மற்றவங்கள மாதிரி காலையில் ஏந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டுட்டு ரெடியாகி டிராஃபிக் தாண்டி பஸ் பிடிச்சி இங்கே வரைக்கும் வந்து இங்கே ஒரு நாலு பேர் கூட பழகி தேவையான ஒரு நாலஞ்சு வேலைகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு சாயந்தரம் போகும்போது மனசு நிறைவாக சந்தோஷமாக போகிறாங்க. அவங்களுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஒரு வேலைக்கு போக முடியுமா எல்லாராலையும்னா மேபி எல்லாராலையும் முடியாது. ஆனால் அப்படி இருந்தாலும் இங்கே ஒரு டே கேருக்கு வரும்போது அவங்க மனசில் ஒரு அமைதி கிடைக்குது, சந்தோஷமாக போகிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க அவர் ஒரு சேஃப் இடத்துல இருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு அசம்ஷன் இருக்கு அவங்களுக்கு. அவங்க அவங்களோட பர்சனல் லைஃப் பார்க்க முடியும். ஈவினிங்கில் அப்பா அம்மாக்கும் மனசு வந்து பாரம் அதிகம் இல்லை, பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ பாரம் அதிகம் கிடையாது, ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இதுவும் ரீஹாபிலிட்டேஷன் தான் ஒரு வகையில். இன்னும் சில இடத்துல ஹாஃப் வே ஹோம்ஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஹாஃப் வே ஹோம்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் உங்கள் கம்யூனிட்டிக்கும் நடுவில் இருக்கிறது. ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லாயிட்டாரு, ஆனால் இன்னும் வீட்டுக்கு போகிற அளவு அவர் இன்னும் கொஞ்சம் திறமைகள் வேணும், வீட்டில் அவ்வளோ தூரம் டக்குன்னு அட்ஜஸ்ட் ஆக மாட்டுறாரு, ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்காரு ஆனால் வீட்டில் வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்க மாட்டுறாரு, இல்லை நிறைய தூங்குறாருன்னு பார்க்கும்போது ஒரு ஹாஃப் வே ஹோம் அந்த மாதிரி செட்டிங்ஸும் இருக்குது. ஸோ அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற கூட நிறைய பேர் அவங்க கூட இருந்துட்டு அவங்க கூட பழகி தன்னை தானே கொஞ்சம் நேர்முறைப்படுத்திக்கிட்டு ஒரு ஸ்கெடியூலுக்கு வந்துட்டாங்கன்னா ஸோ அந்த மாதிரி அப்ரோச்சஸும் நம்ம ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு தான் சொல்கிறோம். இன்னும் ஒரு கேட்டகரி பார்க்கும்போது பல பேர் மனவியாதி அதிகமாகும் போது வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறவங்களும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் அந்த மாதிரி மக்கள் வந்து பார்த்துருப்பாங்க, மனநோய் இருக்கிறவங்க. ஸோ அவங்கள வந்து தெருவுலேருந்து கூட்டிகிட்டு வந்து அவங்கள ஒரு சிகிச்சைக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு உடம்புல எதுவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், மனநல பிரச்சனைகளும் இருக்கும், அவங்களுக்கு மருந்துகள் கொடுத்து திரும்ப அவங்க சுயநினைவுக்கு வந்தப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எங்கே இருக்கிறாங்க, எந்த ஊர்லேருந்து வந்தாங்க, அதே மொழி தான் பேசுகிறாங்களா எல்லாமே கண்டுபிடிச்சி திரும்ப அவங்க அப்பா அம்மா எங்கே இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க கூட சேர்க்கறதையும் நீங்கள் ரீஹாபிலிட்டேஷன் தான் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டியது. ஸோ ரீஹாபிலிட்டேஷன்றது ஒரு ஃபிலாசபி, அது ஒரு பில்டிங்குள்ளாரையோ ஒரு சென்டருக்குள்ளாரையோ பண்ணுறது கிடையாது. யாராவது ஒருத்தருக்கு ஒரு நம்பிக்கையான சந்தோஷமான மற்றவங்களுக்கு பயனுள்ள வாழ்வு வாழ்கிறதுக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே ரீஹபிளிடேஷன்.